ஆவர்த்தனம் ஒரு இடத்துல புதுசாக அமைது வந்து மூர்த்திகளை கும்பாபிஷேகம். அனாவர்த்தனம்னு பூஜை ஆறு கடல் அதெல்லாம் உள்ள புதிதாக கும்பாபிஷேகம் வந்து புனராவர்த்தம் வந்து கருவறை பிரகாரம் கோபுரம் பழுது தான் பாலம் அமைத்து அதுக்கு வந்து கும்பாபிஷேகம். அப்புறம் அந்தரீதம் ஏதாவது தகாத நேர்ந்து விடின் அதை பொருட்டு சேவையப்படும் சந்தி. ஓகே. அப்புறம் கிரியை பற்றி விளக்கம். அனுஷா அனுமதி வாங்குதல் செயல்களை செய்யும் ஆற்றல் மிக்க ஒரு சரி தேர்ந்தெடுத்து செயலை செய்வதற்கு இறைவன் அனுமதி செய்ய நியமனம் செய்தால். அப்புறம் சங்கல்பம் சங்கல்பம்னா இறைவன் நம்முடைய தேவைகளை வந்து வைத்தது. பாத்திர பூஜை வந்து பூஜைக்கான பா பாத்திர பூஜையை சுத்தம் பண்ணி அந்த பாத்திரத்தை தேவைகளுக்கு பூஜை செய்து. கணபதி பூஜைன்னா செயல் இனிது நிறைவேற கணபதி வணங்குதல். வர்ண பூஜைன்னா அது வர்ண பகவானை வச்சு நான் தேவதைகள் இருக்கிறது. பஞ்சகவியன்னா ஆத்ம சாந்தி செய்வதற்கு பசு மூலமாக கிடைக்கும் பால் தயிர் நெய் அதை வந்து அதில் வைத்து செய்யப்படும். வாஸ்து சாந்தி வந்து தேவர்களை வழிபட்டு கும்பாபிஷேகம் இடையூறு இல்லாமல் இருக்கிறதுக்கு பண்ணப்படுது. பிரவேச பலின்னா எட்டு திக்கில் உள்ள திக்குகளுக்குரியது. அப்புறம் வந்து இது வந்து துர்தேவை வராமல் இருக்கிறது. சங்கிரஹரம் வந்து மண் எடுத்து அஷ்டதிக் பாலகர்கள் அனுமதி பெற்று சுத்தமான இடத்தில் மண் எடுத்து தேல் அபிஷேகம் செய்தல். இது பூமாதேவிக்கு கஷ்டப்படுத்தியதன் காரணமாக பூமாதேவியை மகிழ்விக்க செய்யப்படும் பூஜை. அப்புறம் வந்து அங்குரம் வந்து முளையிடுதல் எடுத்த மண்ணை பலிகளை விதையிட்டு முளை வளர செய்தல். பன்னெண்டு கந்தன் விஸ்வதன் கண்டன் பாஸ்கரன் ரவி லோக லோகசாட்சி ஞானதித்தன் சூரியன் அனிதர் போன்றவர்களை சந்திரரை வழிபடுதல். அப்புறம் இந்த ரஷபந்தனா காப்பு கட்டுக்குரிய அசனுக்கு செய்யும் கர்த்தாவுக்கு எவ்வித இடையூறு வராமல் கயிறு மந்திர காப்பு கயிறு கும்ப அலங்காரம் கும்பங்களை வைத்து பாவித்து வைக்கிறது. அப்புறம் கலா கலாகர்ஷணம்னு சக்தி ஆலயத்தில் கிடைக்கிறதுக்கு சக்தியை இதற்கு மந்திர அமைத்தல். கால சக்தி ஆலயத்தில் இருக்கும் சக்தி கும்பத்துக்கு மந்திர மூலமாக யாக சால பிரவேசன கலங்களை யாக சாலத்துக்கு சூர்ம வலையை சூரிய சந்தனம் அடிப்பதில் மண்டல பூஜை வந்து வந்து அவங்களே பூஜை நடத்த சுற்றி இருக்கிறவங்கள மந்திரபூர்வமாக சுத்தம் செய்த நாடி சந்தனம் வந்து கயிறு தங்கத்திற்கு கம்பி தங்க கம்பி வெள்ளி கம்பி அல்லது பட்டு கம்பி கயிறு ஏற்படுத்த இறைவன் சக்தியில் ஒரு பகுதி இந்த இணைப்பு உங்களுக்கு கொண்டு செல்லுதல். விசேஷ சக்தி முப்பத்தாறு தத்துவ தேவதைகளை செய்வது. உலகத்தில் உள்ள அனைத்து ஆத்மா பிரதிவர்களுக்கும் கரம் தருவது. பூத சக்தி பூத மனித உடம்பை தெய்வ உடம்பாக மந்திர அமைத்தல். சர் சர் சர்ஷாகி முப்பத்தாறு தத்துவங்களை அகத்திலிருந்து மூல கிரகங்களுக்கு கொண்டு செல்லுதல். அஷ்ட எட்டு பொருளால் ஆன மந்திரத்தில் மூர்த்தியையும் ஒன்று சேர்த்து மறந்து சாத்துதல் என்பார். பூர்ணாகி யாகத்தை பூர்த்தி செய்தால் கும்பாபிஷேகம். குடமுழகு யாகசாலை மூர்த்திகளை வைத்து குடிநீர் எடுத்து அந்த மூர்த்திகளுக்கு அபிஷேகம் செய்து அந்த மூர்த்தி எழுந்தள்ள மகா விஷயம் கும்பாபிஷேகம் முடிந்த பிறகு மூல விக்கிரகங்களை முறைப்படி அலங்கரித்தல். அப்புறம் மண்டை பிறந்த குழந்தை விரதத்தில் தீர்க்க இறைவனை நாற்பத்தி நாட்கள் விசேஷ பூஜையை செய்து முழு சக்தி இருக்குது. அப்படியா பிறந்த குழந்தை விக்கிரகத்தில் இருக்கவங்க ஏக குண்டம் ஒரு குண்டம் அமைத்தல், பஞ்சக ஐந்து குண்டம், நாவாகின ஒன்பது குண்டம் அமைத்தல், உத்தம அபிஷேகம் மூணு குண்டம் அமைத்தல், கும்பத்தை செய்யப்படும் யாகம் எத்தனை என்று விதிமுறை உள்ளது. ரெண்டு காலம், அது ரெண்டு காலம், நாலு காலம், எட்டு காலம், பன்னெண்டு காலம் வரை முறை வழக்கத்தில் உள்ளது. Nice, very nice. No charges இதே சார்ஜ் இல்லாத அளவுக்கு எடுத்தாச்சு. Here also they have arranged nice. Uh, no, that is they have given this uh, nicely is to have it very nice in the night. We have to see the uh, meditation of the Buddha. They have to make it very nicely. Here uh, it is self-completed. They are having nicely is to have it so nice. Uh, and they have to very nicely. So happy. Nice and nice to thank you. Nicely is to have it. Harahara சிவனே அரகர சிவன் அருணாச்சலனே போற்றி ஓம் சிவாய. ஹரஹர சிவனே ஹர சிவனே அருணாச்சலனே போற்றி நமச்சிவாய சிவாயம் நீரம் நமச்சிவாயம் நமச்சிவாயம் நீரம் சிவாயம். Everything it is self completed. Multi properties of this can Nicely to சிவனே அரகர சலனே போற்றி அரவோம் சிவாய சிவ நம சிவாய நம சிவாய ஸ்ரீ ஸ்ரீ சிவாய ராம் நம ஹர சிவனே அரகர அச்சலனே போற்றி சிவாய நம சிவாய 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 நம சிவாய. Self-completed system multiple symmetric be two sides are symmetric sir very nice art very to make it very nice, very pretty. That is art of uh, drawing. Very nicely you should have it very nice. சிவனே அரகர சிவனே அருணாச்சலனே ஓம் நம சிவாய ரம் நம சிவாய ரம் சிவாய ரம் சிவாய ரம் நம சிவாய ரம் நம ரம் நம சிவாய நேர சிவனே சிவனே போற்றி சிவாய ரம் சிவாய ரம் சிவாய சிவாய ரம் சிவாய நம சிவாய ரம் சிவாய nicely. சிவாய ரம் நம ஹர சிவனே ஹர ஹர சிவ அச்சலனே போற்றி நம சிவாய ரம் சிவாய ரம் நம. முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே பேர் வைத்தது யார்? பாம்பே பாம்பே விளையாடுபா ஆடு பாம்பே விளையாடு. Just have it.